ஹாய் கைஸ், வர்ற ஆயுத பூஜைக்கும் தீபாவளிக்கும் ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் விட்டுருக்காங்க. சென்னையிலேருந்து பல முக்கியமான இடங்களுக்கு நிறைய ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. இது எல்லாத்தையும் தான் இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First train number zero six one five one M G R Chennai Central to Kanyakumari weekly special express. இந்த ட்ரெயினை எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல்லேருந்து ஒவ்வொரு மண்டேவும் நைட்டு பதினொன்று ஐம்பதுக்கு எடுப்பாங்க. அடுத்த நாள் மத்தியானம் ஒன்று இருபதுக்கு இந்த ட்ரெயின் கன்னியாகுமரி போய் ரீச் ஆகுது. அடுத்து train number zero six one five two Kanyakumari to M G R Chennai Central weekly special express. இந்த ட்ரெயினை கன்னியாகுமரியிலேருந்து ஒவ்வொரு டியூஸ்டேவும் ஈவினிங் மூணு முப்பத்தஞ்சுக்கு எடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் எட்டு முப்பதுக்கு இந்த ட்ரெயின் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் போய் ரீச் ஆகும். இந்த ட்ரெயின் செப்டம்பர் முப்பதுலேருந்து அக்டோபர் இருபத்தொன்று வரைக்கும் ரன் ஆகும். இந்த ட்ரெயினில் ரெண்டு ஏசி டூ டயர், அஞ்சு ஏசி த்ரீ டயர், பதினோரு ஸ்லீப்பர், நாலு அன்ரிசர்வ்டு, ரெண்டு எஸ்எல்ஆர்டி இருக்குது கைஸ். அடுத்து train number zero six one five three Chengalpattu to Tirunelveli bi weekly super fast special express. இந்த ட்ரெயினை செங்கல்பட்டுலேருந்து மண்டேவும் சண்டேவும் ஈவினிங் மூணு மணிக்கு எடுப்பாங்க. அன்னைக்கு நைட்டு பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு இந்த ட்ரெயின் வந்து திருநெல்வேலி போய் ரீச் ஆயிரும். இந்த ட்ரெயினோட ரூட்டு செங்கல்பட்டுலேருந்து மேல்மருவத்தூர், விழுப்புரம், விருதாச்சலம், திருச்சி, மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் வழியாக இந்த ட்ரெயின் திருநெல்வேலி போய் ரீச் ஆகும். அடுத்து train number zero six one five four Tirunelveli to Chennai Egmore bi weekly super fast express. இந்த ட்ரெயினை ஃப்ரைடேவும் சண்டேவும் காலையில் நாலு மணிக்கு திருநெல்வேலியிலேருந்து எடுப்பாங்க. அன்னைக்கு மத்தியானம் ஒன்று பதினஞ்சுக்கு இந்த ட்ரெயின் செங்கல்பட்டு போய் ரீச் ஆயிரும். இது ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் கேட்டகரி ட்ரெயின் மக்களே. இந்த ட்ரெயினில் ரெண்டு ஏசி த்ரீ டயர், ஒரு ஏசி சேர் கார், பன்னெண்டு நான் ஏசி சிட்டிங் சேர் கார், அப்புறம் நாலு அன்ரிசர்வ்டு, ரெண்டு எஸ்எல்ஆர்டி இருக்குது guys. Chengalpattu to Tirunelveli special train September இருபத்தாறுலேருந்து October இருபத்தாறு வரைக்கும் ரன் ஆகும். Tirunelveli to Chengalpattu special train September இருபத்தாறுலேருந்து October இருபத்தாறு வரைக்கும் ரன் ஆகும். எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து train number zero six one two three M G R Chennai Central to Podanur weekly super fast special express. இந்த ட்ரெயினை எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல்லேருந்து தேர்ஸ்டே நைட்டு பதினொன்று ஐம்பதுக்கு எடுப்பாங்க. போத்தனூருக்கு இந்த ட்ரெயின் அடுத்த நாள் காலையில் எட்டு முப்பதுக்கு வந்து ரீச் ஆகும். அடுத்து train number zero six one two four Podanur to M G R Chennai Central super fast express. இந்த ட்ரெயினை போத்தனூர்லேருந்து ஃப்ரைடே ஈவினிங் ஆறு முப்பதுக்கு எடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் மூணு பதினஞ்சுக்கு இந்த ட்ரெயின் சென்னை சென்ட்ரல் போய் ரீச் ஆகும். இந்த ட்ரெயினோட ரூட் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல்லேருந்து திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நார்த் கோயம்புத்தூர் வழியாக இந்த ட்ரெயின் வந்து போத்தனூர் வந்து ரீச் ஆகுது. கோயம்புத்தூர் இந்த ட்ரெயினை ஸ்டாப் பண்ணி வைக்க பிளேஸ் இல்லாதனால தான் இந்த ட்ரெயினை போத்தனூர் வரைக்கும் விட்டுருக்காங்க. இந்த ட்ரெயின் செப்டம்பர் இருபத்தஞ்சிலேருந்து அக்டோபர் இருபத்தி நாலு வரைக்கும் நல்லாகும். நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து train number zero six zero five three M G R Chennai Central to Nagercoil weekly special express. இந்த ட்ரெயினை எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல்லேருந்து ஒவ்வொரு வெனஸ்டேவும் மார்னிங் நாலு பதினஞ்சுக்கு எடுப்பாங்க. அன்னைக்கு நைட்டு எட்டு முப்பதுக்கு இந்த ட்ரெயின் நாகர்கோவில் போய் ரீச் ஆயிரும். இந்த ட்ரெயினோட ரூட் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல்லேருந்து திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு, மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோயில்பட்டி, திருநெல்வேலி, நாங்குநேரி, வள்ளியூர் வழியாக இந்த ட்ரெயின் நாகர்கோவில் போய் ரீச் ஆகுது. அடுத்து train number zero six zero five four Nagercoil to M G R Chennai Central weekly special express. இந்த ட்ரெயினை ஒவ்வொரு டியூஸ்டேவும் நாகர்கோவிலேருந்து காலையில் ஒம்பது பதினஞ்சுக்கு எடுப்பாங்க. அன்னைக்கு நைட்டு பதினொன்று முப்பதுக்கு இந்த ட்ரெயின் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் வந்து ரீச் ஆகும். இந்த ட்ரெயின் செப்டம்பர் முப்பதுலேருந்து அக்டோபர் இருபத்தொம்போது வரைக்கும் நல்லாகும். நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்து train number zero six one two one M G R Chennai Central to Sengottai weekly special express. இந்த ட்ரெயினை எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல்லேருந்து ஒவ்வொரு வெனஸ்டேவும் ஈவினிங் மூணு பத்துக்கு எடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் ஆறு முப்பதுக்கு இந்த ட்ரெயின் செங்கோட்டை வந்து ரீச் ஆகும். இந்த ட்ரெயினோட ரூட் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல்லேருந்து அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், தென்காசி வழியாக செங்கோட்டை வந்து ரீச் ஆகும். அடுத்து train number zero six one two two Sengottai to M G R Chennai Central weekly express. இந்த ட்ரெயினை செங்கோட்டையிலேருந்து ஒவ்வொரு தேர்ஸ்டேவும் நைட்டு ஒம்பது மணிக்கு எடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் பதினொன்றரைக்கு இந்த ட்ரெயின் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் வந்து ரீச் ஆகும். இந்த ட்ரெயின் செப்டம்பர் இருபத்தி நாலுலேருந்து அக்டோபர் இருபத்தி மூணு வரைக்கும் ரன் ஆகும். நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரெயினுக்கு அப்புறம் அடிஷ்னல் ஸ்டாப்பிங்காக கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலிக்கு அப்புறம் சேரன் மகாதேவி, அப்புறம் அம்பாசமுத்திரமுக்கு அப்புறம் கீழக்கடையம், பாவூர்சத்திரம் மூணு ஸ்டாப்பிங் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இந்த பகுதி மக்களும் இந்த ட்ரெயினை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து train number zero six zero one one Tambaram to Nagercoil weekly special express. இந்த ட்ரெயினை தாம்பரம்லேருந்து ஒவ்வொரு மண்டேவும் ஈவினிங் மூணு முப்பதுக்கு எடுப்பாங்க. நாகர்கோவிலுக்கு அடுத்த நாள் காலையில் அஞ்சு பதினஞ்சுக்கு இந்த ட்ரெயின் போய் ரீச் ஆகுது. இந்த ட்ரெயினோட ரூட் வந்து பார்த்திங்கன்னா தாம்பரம்லேருந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிரிப்புலியூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், பாபநாசம், தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, வள்ளியூர் வழியாக இந்த ட்ரெயின் நாகர்கோவில் போய் ரீச் ஆகுது. நம்ம மெயின் லைனில் விட்ட ஒரே ஸ்பெஷல் ட்ரெயின் இது ஒன்று தான். அடுத்து train number zero six zero one two Nagercoil to Tambaram weekly special express. இந்த ட்ரெயினை நாகர்கோயிலேருந்து சண்டே நைட்டு பதினொன்று பதினஞ்சுக்கு எடுப்பாங்க. இந்த ட்ரெயின் தாம்பரத்துக்கு மண்டே ஆஃப்டர்நூன் பன்னெண்டு முப்பதுக்கு வந்து ரீச் ஆகும். இந்த ட்ரெயின் செப்டம்பர் இருபத்தி எட்டுலேருந்து அக்டோபர் இருபத்தி ஏழு வரைக்கும் ரன் ஆகும். நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரெயினில் ரெண்டு ஏசி டூ டயர், ஆறு ஏசி த்ரீ டயர், ஏழு ஸ்லீப்பர், நாலு அன்ரிசர்வ்டு, ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு லக்கேஜ் வேன் இருக்குது. அடுத்து train number zero six zero one seven Chennai Egmore to Thoothukudi weekly super fast express. இந்த ட்ரெயினை சென்னை எக்மோர்லேருந்து ஒவ்வொரு டியூஸ்டேவும் மத்தியானம் பன்னெண்டு முப்பதுக்கு எடுப்பாங்க. அன்னைக்கு நைட்டு பதினொன்று பதினஞ்சுக்கு இந்த ட்ரெயின் தூத்துக்குடி போய் ரீச் ஆயிரும். இந்த ட்ரெயினோட ரூட் வந்து சென்னை எக்மோர்லேருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, தூத்துமேலூர் வழியாக தூத்துக்குடி போய் ரீச் ஆகுது. அடுத்து train number zero six zero one eight Thoothukudi to Chennai Egmore weekly super fast express. இந்த ட்ரெயினை தூத்துக்குடியிலேருந்து ஒவ்வொரு மண்டேவும் நைட்டு பதினொன்று பதினஞ்சுக்கு எடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் பத்து நாற்பத்தஞ்சுக்கு சென்னை எக்மோர் வந்து ரீச் ஆகும். இந்த ட்ரெயின் செப்டம்பர் இருபத்தொம்போதுலேருந்து அக்டோபர் இருபத்தெட்டு வரைக்கும் நல்லாகும். நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து train number zero six zero one three Tambaram to Sengottai one way super fast special express. இந்த ட்ரெயினை தாம்பரம்லேருந்து செப்டம்பர் முப்பது, அதாவது இன்றைக்கி ஈவினிங் நாலு பதினஞ்சுக்கு எடுப்பாங்க. இந்த ட்ரெயின் தாம்பரம்லேருந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன்கோவில், கடையநல்லூர், தென்காசி வழியாக இந்த ட்ரெயின் செங்கோட்டைக்கு காலையில் மூணு மணிக்கு வந்து ரீச் ஆகும். இந்த ட்ரெயின் ஃபுல்லாகவே அன்ரிசர்வ்டு தாங்க. இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணணும்னா அன்ரிசர்வ்டில் சூப்பர் ஃபாஸ்ட் டிக்கெட் எடுக்கணும்.
அடுத்து train number zero six one six one Chennai Egmore to Madurai one way special express. இந்த ட்ரெயினை சென்னை எக்மோர்லேருந்து செப்டம்பர் முப்பது, அதாவது இன்றைக்கி தான், இன்றைக்கி நைட்டு பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு எடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் பத்து பதினஞ்சுக்கு இந்த ட்ரெயின் மதுரை வந்து ரீச் ஆகும். இந்த ட்ரெயினோட ரூட் வந்து பார்த்திங்கன்னா சென்னை எக்மோர்லேருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், பண்ருட்டி, கடலூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், பாபநாசம், தஞ்சாவூர், பூதலூர், திருவெறும்பூர், திருச்சி, மணப்பாறை, திண்டுக்கல், கொடைக்கானல் ரோட், சோழவந்தான் வழியாக இந்த ட்ரெயின் மதுரை வந்து ரீச் ஆகும். இந்த ட்ரெயினை ஒரு டுவெல் கார் மெமோ ட்ரெயினை வச்சு ரன் பண்ண போகிறாங்க. அடுத்து train number zero six two one seven Yesvantpur to Mangaluru special express. இந்த ட்ரெயினை பெங்களூரில் இருக்க யஸ்வந்த்பூர்லேருந்து நைட்டு பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு எடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் பதினொன்று பதினஞ்சுக்கு இந்த ட்ரெயின் மங்களூர் போய் ரீச் ஆகும். அடுத்து train number zero six two one eight Mangalore to Yesvantpur special express. இந்த ட்ரெயினை மங்களூர்லேருந்து ஃப்ரைடே மத்தியானம் ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு எடுப்பாங்க. யஸ்வந்த்பூருக்கு இந்த ட்ரெயின் நைட்டு பதினொன்று முப்பதுக்கே வந்து ரீச் ஆயிரும். Yesvantpur to Mangalore special express October ரெண்டாம் தேதி மட்டும் ரன் ஆகும். Mangalore to Yesvantpur special express October மூணாம் தேதி மட்டும் ரன் ஆகும். இந்த ட்ரெயினில் ரெண்டு ஏசி டூ டயர், மூணு ஏசி த்ரீ டயர், பதினோரு ஸ்லீப்பர், நாலு அன்ரிசர்வ்டு, ரெண்டு எஸ்எல்ஆர்டி இருக்குது கைஸ். அடுத்து train number zero six zero seven five Chennai Egmore to Thiruvananthapuram north special express. இந்த ட்ரெயினை சென்னை எக்மோர்லேருந்து செப்டம்பர் முப்பது டியூஸ்டே, அதாவது இன்றைக்கி நைட்டு பத்து பதினஞ்சுக்கு எடுப்பாங்க. இந்த ட்ரெயின் பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், கோட்டயம், திருவள்ளா, அப்புறம் வந்து காயங்குளம், கொல்லம் வழியாக இந்த ட்ரெயின் திருவனந்தபுரம் போய் ரீச் ஆகும். திருவனந்தபுரம் நார்த்துக்கு நாளைக்கு மதியானம் ரெண்டு அஞ்சுக்கு போய் ரீச் ஆகும். அடுத்து train number zero six zero seven six Thiruvananthapuram north to Chennai Egmore special express. இந்த ட்ரெயினை திருவனந்தபுரம் நார்த்லேருந்து அக்டோபர் அஞ்சு சண்டே அன்னைக்கு ஈவினிங் நாலு முப்பதுக்கு எடுப்பாங்க. மண்டே மார்னிங் பத்து முப்பதுக்கு சென்னை எக்மோர் வந்து ரீச் ஆகும். இந்த ட்ரெயினில் ஒரு ஏசி டூ டயர், மூணு ஏசி த்ரீ டயர், எட்டு ஸ்லீப்பர், அஞ்சு அன்ரிசர்வ்டு, ரெண்டு எஸ்எல்ஆர்டி இருக்குது கைஸ். சென்னை எக்மோர்லேருந்து கேரளா போகிறவங்க நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து M G R Chennai Central to Kottayam, Kottayam to M G R Chennai Central special express. இந்த ட்ரெயின் நான் ஃபஸ்ட்டில் சொன்ன ட்ரெயின் தான் கைஸ். இந்த train first M G R Chennai Central to Sengottai வரைக்கும் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து செங்கோட்டையிலேருந்து கோட்டயம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெயின் சென்னை சென்ட்ரல்லேருந்து வெனஸ்டே மதியானம் மூணு பத்து கிளம்பி செங்கோட்டைக்கு அடுத்த நாள் காலையில் ஆறு இருபதுக்கு வந்து ரீச் ஆகி ஆறு முப்பதுக்கு கிளம்பி மதியானம் பன்னெண்டு அஞ்சுக்கு இந்த ட்ரெயின் வந்து கோட்டயம் வந்து ரீச் ஆகும். அதே மாதிரி கோட்டயம்லேருந்து மதியானம் ரெண்டு அஞ்சுக்கு கிளம்புற இந்த ட்ரெயின் செங்கோட்டைக்கு நைட்டு எட்டு நாற்பத்தஞ்சுக்கு போய் ரீச் ஆகி ஒம்பது மணிக்கு கிளம்பி அடுத்த நாள் காலையில் பதினொன்று முப்பதுக்கு இந்த ட்ரெயின் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் போய் ரீச் ஆகும். அடுத்து train number zero six zero three three M G R Chennai Central to Coimbatore weekly super fast special express. இந்த ட்ரெயினை எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல்லேருந்து செப்டம்பர் இருபத்தொம்போது, அக்டோபர் ஆறு, அக்டோபர் பதிமூணு இந்த மண்டேஸில் மார்னிங் பத்து பதினஞ்சுக்கு இந்த ட்ரெயினை எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல்லேருந்து எடுப்பாங்க. அன்னைக்கு ஈவினிங் ஆறு முப்பத்தஞ்சுக்கு இந்த ட்ரெயின் கோயம்புத்தூர் போய் ரீச் ஆயிரும். இந்த ட்ரெயினோட ரூட் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல்லேருந்து அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர் வழியாக இந்த ட்ரெயின் கோயம்புத்தூர் போய் ரீச் ஆயிரும். அடுத்து train number zero six zero three four Coimbatore to M G R Chennai Central weekly super fast express. இந்த ட்ரெயினை செப்டம்பர் இருபத்தெட்டு, அக்டோபர் அஞ்சு, அக்டோபர் பன்னெண்டு இந்த சண்டேஸில் கோயம்புத்தூர்லேருந்து இந்த ட்ரெயினை நைட்டு பதினொன்று முப்பதுக்கு எடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் எட்டு முப்பதுக்கு இந்த ட்ரெயின் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரலில் வந்து ரீச் ஆயிரும். இப்போ நம்ம இவ்வளோ ட்ரெயின்ஸ் பார்த்தோம்னா கைஸ், இதை வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து சென்னையிலேருந்து விருதாச்சலம் திருச்சி லைனில் தான் நிறைய ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. அங்கெல்லாம் டிமாண்டே கிடையாது, அங்கே தான் ஸ்பெஷல் ட்ரெயினை நிறையா விட்டுருக்காங்க. நம்ம விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி லைனில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, ரெண்டே ரெண்டு ஸ்பெஷல் ட்ரெயின் தான் விட்டுருக்காங்க. ஹை டிமாண்டாக ஓடிக்கிட்டு இருக்க இந்த லைனில் வந்து ரெண்டே ரெண்டு ஸ்பெஷல் ட்ரெயின் தான் விட்டுருக்காங்க. அடுத்து இன்னொரு லைனை கண்டுக்கவே இல்லை. மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர், பட்டுக்கோட்டை, காரைக்குடி வழியாக எந்த ஸ்பெஷல் ட்ரெயினும் விடவே இல்லை. ஆயுத பூஜைக்கும் விடலை, தீபாவளிக்கும் விடலை. ஒன்றே ஒன்று முன்னாடி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. Chennai Egmore to Tirunelveli, Tirunelveli to Chennai Egmore special ட்ரெயினாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதையும் ரூட்டை மாற்றி விருதாச்சலம் திருச்சி லைனில் விட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது என்னென்னா, சென்னையிலேருந்து மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, காரைக்குடி வழியாக எந்த ஸ்பெஷல் ட்ரெயினும் விடாதது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏற்கனவே இருந்த ஸ்பெஷல் ட்ரெயினே ரூட்டை மாற்றி விட்டாங்க பாருங்கள், அது இன்னும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எல்லோரும் ரெக்வஸ்ட் பண்ணி கேளுங்க, அந்த திருநெல்வேலி ஸ்பெஷல் ட்ரெயினை பழைய ரூட்லேயே திரும்ப திருவாரூர் டு காரைக்குடி லைனில் ரன் பண்ணணும்னு ரெக்வஸ்ட் பண்ணி கேளுங்க. அப்போ தான் ரிட்டர்ன் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அறந்தாங்கியில் இருக்க மக்கள் நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க, தூத்துக்குடியிலேருந்து சென்னை எக்மோருக்கும் சென்னை எக்மோர்லேருந்து தூத்துக்குடிக்கும் ஒரு ட்ரெயின் விடுங்க, அதுவும் எங்கள் திருவாரூர் காரைக்குடி லைனில் விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு நியூஸ்லலாம் வந்துச்சு. ஆனால் அந்த ரூட்டில் விட வேண்டிய ட்ரெயினை திரும்பவும் அந்த விருதாச்சலம் திருச்சி லைனில் விட்றாங்க. அந்த லைனில் அப்படி என்ன தான் இருக்குது? அந்த லைனில் எவ்வளோ ட்ரெயின்ஸ் ஓடிக்கிட்டு இருக்குது, எதுக்காக தான் அதில் விட்றாங்கன்னே தெரியல. ட்ரெயின்ஸே இல்லாமல் டிமாண்டாக இருக்க இடத்துக்கு ட்ரெயின்ஸை விடுங்கன்னா ட்ரெயின்ஸ் இருக்க இடத்துக்கே ட்ரெயினை விட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களை என்ன சொல்கிறது? இருந்தாலும் கைவிட்றாதீங்க மக்களே, நல்லா ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நம்ம திருவாரூர் டு காரைக்குடி லைனில் நிறைய ஸ்பெஷல் ட்ரெயின்ஸும் வரும், நிறைய பெர்மனன்ட் ட்ரெயின்ஸும் வரும். அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.